வணக்கம் tamil farmers. நாங்கள் இன்றைக்கு குளிர்காலம் துவங்கிட்டது. இப்போ வந்து நாங்கள் பரட்டை கீரை போட்டு அந்த மாதிரி நல்ல ஒரு விளைச்சலை கொடுத்துருக்கு. இது வந்து எங்களோட ஸ்ரீலங்கா தமிழாக்கள் வந்து இந்த பரட்டை கீரை கட்டாயம் சாப்பிடணும், உடம்புக்கு நல்ல சாமான். இதோட சேர்த்து வேறு வேறு மாசி கருவாடு அதுகளும் போட்டு நீங்கள் புரட்டி சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சாப்பாடு. பாருங்க கீரை இந்த அழகை, பரட்டை கீரைன்னு சொல்லுவாங்க தமிழில், பரட்டை கீரைன்னு சொல்லுவோம். ஆனால் பரட்டை கீரை வெட்டி இருக்கிறோம். ஆனால் பரட்டை கீரை மாதிரி தான் கிடக்கு. ஆனால் இது காப்பிளிக்காரன் தலை மாதிரி, காப்பிளி கீரை மாதிரி கிடக்குது. அதனால உடம்புக்கு நல்ல சத்தான சாப்பாடு. இது நெதர்லாந்துலாம் கூடுதலாக விளைச்சல் கூட, ஜெர்மன்ல எல்லாம் இது விளைச்சல் குறைவு, நெதர்லாந்துலாம் கூட. நாங்கள் எப்படித்தான் கீழால வெட்டி கொண்டு வந்தாலும் அங்கே எங்களுக்கு மேலே விண்டருக்கு மேலே எலும்பு எலும்ப கீரை வந்து கொண்டே தான் இருக்குமா. அருமையான சாப்பாடு. நாங்கள் இன்றைக்கு தான் வெட்டி கொண்டிருக்கிறோம். இந்த கண்ணால் பிறகு வீடியோ போடுறதுக்காக நாங்கள் இந்த குளிருக்குள்ள வந்து வெட்டி கொண்டிருக்கிறோம். என்ன சரியா? ஓ இது இப்போ நாங்கள் இப்படி ஒவ்வொரு நரம்பு நரம்பாக காம்பு காம்பாக வெட்டுறோம். என்ன வெட்ட வெட்ட இப்படியே வளர்ந்து வந்து கிட்டத்தட்ட எந்த உயரத்துக்கு வரும், கிட்டத்தட்ட இந்த உயரத்துக்கு வரும். வெட்ட வெட்ட அப்படி கொப்பு வச்சு அரம்பரமாக வந்து கொண்டிருக்கும். அடிக்கடி நாங்கள் வெட்டி வெட்டி சாப்பிடலாம், நல்ல சாப்பாடு. பாருங்க பரோட்டா கீரை. பரோட்டா கீரை இது காணாக்காரன் தலை மாதிரி இருக்கு, தலை மயிர் மாதிரி இருக்கு இந்த கீரை. அந்த மாதிரி ஒரு நல்ல கீரை எனக்கு பிடிச்சது, எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. நாங்கள் ஊரில் அந்த கோவா இலை இருக்குல்ல, தனி கோவா இலை மார்க்கெட்டில் விற்பாங்க கோவா இலை, அந்த கீரை வாங்கி வறுத்து சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அவ்வளவு ஒரு அருமையான சாப்பாடு. ஆனால் உடன் தேங்காய்ப்பு போட்டு புரட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் இதை விட வேற ஒரு சத்தும் கிடையாது. நான் கூடுதலாக எப்படி சாப்பிட்றேன்னா நல்லா புரட்டி எடுத்துட்டு ஒரு முட்டை அடித்து உள்ளுக்க ஊற்றிட்டு நல்லா புரட்டி எடுப்போம். முட்டை நல்ல சாமான். புரட்டி வாட்டி அப்படியே வரட்டி எடுத்துட்டு அவிச்சம்மா புட்டோட சேர்த்து பிணைஞ்சு சாப்பிடணும். யா யா அப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க. பரோட்டா கீரை கொண்டு போய் அருமையான பரோட்டா கீரைகள் வெட்ட வெட்ட முளைக்கும். விண்டருக்கு இதுதான் சாமான். என்ன அருமையான கீரை.
என்ன விளையாட்டு, உன்னோட விளையாடு என்னோட விளையாடு. பாருங்க கத்தரிக்காய் என்னுடைய தோட்டத்தில் விளைந்தது. இதோட அஞ்சாவது தடவையா கத்தரிக்காய் வெட்டுறேன். அஞ்சாவது தடவை வெட்டுறேன் கத்தரிக்காய். முத்த முத்த அப்பப்ப வெட்டிக்கிட்டு போடுறேன். அருமையா இருக்கா? அருமை அருமை அருமை. அப்பப்போ வெட்டி கொண்டு போய் சமைச்சு சாப்பிடணும். சாப்பாடு முக்கியம் பாஸ், சாப்பாடு முக்கியம். ஊர்ல கள்ள கலவா காட்டு கண்ணுண்டு வெட்டின மாதிரி பதுங்கி பதுங்கி பார்த்து தான் வெட்டணுமே. அதுங்களா மணிக்காய என்ன மிளகா கண்டுகளை பார்த்தீங்களா எப்படி காயல் கிளம்பி கொண்டிருக்குது. பூத்து காய் கிளம்பி கொண்டிருக்கு. என்ன மிளகா கண்டுல அந்த மாதிரி காய் காய்க்குது. கடைசி நேரத்துல நான் சோழன் போட்டு நான் இந்த பேர பிள்ளைகள் கேட்டா போல இந்த சோழன் விளைஞ்சி பாருங்க, அப்படியே பூ பூ தள்ளி கொண்டு வருது. சோழன் பொத்தி தள்ளிட்டுது. ரெண்டாவது இதுக்கு ஒரு ஒரு மெட்டு கொடுப்போம். சோளம் விதைக்கையில சொல்லி விட்டு போன புள்ள சோளம் விளைஞ்சி காத்து கிடக்கு, சோடி குயில் இங்க இருக்கு. சொன்ன சொல்லு என்ன ஆச்சு தங்கமே தங்கச்சி, இதே நல்ல ஒரு பதில சொல்லு தங்கமே தங்கச்சி. பாருங்க எப்படி போலம் சோளம் தள்ளி கண்டேன்னு அந்த மாதிரி. மிளகா மிளகா அடுத்த வருஷம் இதை விட திறமான தோட்டம், திறமான ஒரு தோட்டம் செய்வோம். இது நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், கொஞ்சம் அப்படி இப்படித்தான். அடுத்த வருஷம் இதை விட திறமான முறையில் உங்களுக்கு நாங்கள் தோட்டம் செய்து காட்டுவோம். அப்பா எனக்கு இந்த கீரையாண்டா பயங்கர விருப்பம். அப்பா இந்த தோட்டம் செய்ய வழிகிட்டு இப்போ எங்களோட தமிழ் பொடியல் தோட்டம் செய்ய வழிகிட்டு 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது. நான் போன வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணேன். நல்ல ஒரு வருமானத்தை நான் கண்டிருக்கிறேன் இந்த ஒரு வருஷத்துலேயே. அடுத்த வருஷமும் நான் தோட்டம் செய்வேன். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.